வணக்கம். கருப்பு பணம் BJP க்கு ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா பிளாக் மணியும் swiss bank இல் இருக்கிறது எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுவோம். இந்தியாவில் இருக்க எல்லா சிட்டிசனுக்கும் பேங்க்கில் வந்து இவ்வளோ பேலன்ஸ் இருக்கிற அளவுக்கு வந்து கருப்பு பணம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமாக ஒன்றே ஒன்று தான் பார்க்க முடியுது, கருப்பு பணத்தை பார்க்க முடியல. அது arun jetly யோட பேட்டி. கருப்பு பணம் வைத்திருக்கிறவர்களை நெருங்கி விட்டோம், நீங்களா வந்து கொடுங்க, இல்லைன்னா வந்து கடுமையான தண்டனை பாயும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷம் அவர் பேட்டி மட்டும்தான் வருது, கருப்பு பணத்தை காணும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அதுக்கான முயற்சியில் நம்ம திரு modi அவர்கள் போயிருக்கார். சுவிட்சர்லாண்டு போயிட்டு அங்கே பண பரிமாற்றம் பண்ணதுக்கான வந்து இதை வந்து கொடுக்கறதுக்காண்டி ஒத்துழைக்கிறாங்க சுவிட்சர்லாண்டு கண்ட்ரி பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கவர்மெண்ட் எவனாச்சும் கொடுப்பானா? அந்த கண்ட்ரியில் வந்து பேங்க்ல இங்கேருந்து கொண்டு போய் போட்டு இவங்க எவனும் அதை எடுக்க போகிறது கிடையாது. அதனால அவனுங்களும் இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க மாட்டாங்க, காசும் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால கடைசி வரைக்கும் எத்தனை ஆட்சி மாறினாலும் இந்த பிளாக் மணி மட்டும் இந்தியாவுக்கு வராது. நீங்கள் அதெல்லாம் கொண்டு வர வேணாமாப்பா. இந்த 9,000 கோடி வாங்கிட்டு தப்பிச்சு போன விஜய் மல்லையாவை கொண்டு வரலாம்ல. அது பார்த்தீங்கன்னா அது கருப்பு பணம் கணக்குலேயே வராது, எங்கிட்ட போயிருக்கு. இது கணக்குல இருந்து கொண்டு போன விஜய் மல்லையாவை கொண்டு வர முடியல, நம்ம எப்படி கருப்பு பணத்தை கொண்டு வர முடியும்? கொஞ்சம் லாஜிக்காக யோசனை பண்ணணும் இல்லையா? அதனால நீங்கள் இந்த கருப்பு பணம் கருப்பு பணம்லாம் கொண்டு வர வேணாம். ஃபஸ்ட்டு விஜய் மல்லையாவை கூட்டு வந்துட்டு அவர்கிட்ட இருக்க அந்த 9,000 கோடி இது மாதிரி கடன் வாங்கிட்டு தப்பிச்சு போன இந்த பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்துட்டு அந்த காசை மட்டும் வசூல் பண்ணுங்க. வசூல் பண்ணீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். நன்றி.